ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம லெமன் தினமும் சாப்பிட்றதால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தோலில் ஏற்படுற கரும்புள்ளிகள் சுருக்கங்களை குறைக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், சீரான சுவாசம் தரும், நுரையீரல் தொற்றுகளை குறைக்கும். எலுமிச்சை பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி சத்து இருக்குது. எலுமிச்சை சாறு பருகுவதால் சிறுநீரகத்தில் இருக்கிற கற்கள் உருவாவது தடுக்கப்படுகிறது. அதிக உடல் எடை இருக்கிறவங்க நீங்கள் எலுமிச்சை சாறு பருகுவதால் உங்களுடைய எடை படிப்படியாக குறையும். மேலும் வயிற்று புண், வயிற்று உபசம், நெஞ்செரிச்சல், கண்வலி போன்றவற்றை சரியாக்கும். உயர்ந்த கிருமி நாசினி ஆகும். பொட்டாசியம் இதில் இருக்குது. சிறுநீர் அடைப்பு விலகும், உடல் நச்சுக்களை வெளியேற்றும், உடலில் தற்காப்பு சக்தி எலுமிச்சையால் பெருகும். கடல் உப்பினால் உப்பிய உடம்பு எலுமிச்சை சாற்றால் கட்டழகு மேனி பெறும். எலுமிச்சை பழம் பித்தத்தை போக்கும், தலைவலியை சரியாக்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும். மேலும் சரும நோய்களை சரியாக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு உதவும், மஞ்சள் காமாலையை சரியாக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாழுவை அகற்றும், பசியை தூண்டும், விரல் சுற்றுக்கு உதவும், யானைக்கால் வியாதியை குணப்படுத்தும். இது நீரிலும் காற்றிலும் ஏற்படும் கதிரியக்க அபாயத்தை தடுக்கும். உடல் களைப்பு ஏற்பட்டவங்க நீங்கள் உடனடியாக ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை ஜூஸாகவோ அல்லது அப்படியே பிழிந்து சாறாகவோ குடித்தால் கூட உங்களுக்கு உடனடியாக தெம்பு கிடைக்கும். அஜீரண பிரச்சனைகள் நேர்வதை தடுக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோய் தொற்று அபாயத்தை குறைக்கும். உடலில் pH அளவை சமநிலையில் வைக்கும். சளி தொந்தரவு இருக்கிறவங்க நீங்கள் எலுமிச்சை பழத்தை குடிக்கலாம். வீக்கத்தை குறைத்து மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணத்தை ஏற்படுத்தும். கல்லீரலை ஆரோக்கியமாக பாதுகாக்கும். உடலுக்கு உடனடியாக ஆற்றலை கொடுக்கும். கண்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க இது உதவும். முகப்பருக்கள், முகச்சுருக்கங்கள் போன்ற சரும பிரச்சனைகளை தீர்க்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.